வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் ரிட்டன் கிஃப்ட் பேஸ்கெட்ஸ் தான் பார்க்குறோம். இதில் colour combinations, measurements, cut wire measurements, பேஸ்கெட்டோடைய output measurements எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இந்த நம்ம சேனலில் நிறைய இந்த கூடைகள் போட்டிருக்கோம். ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதுவும் இப்போ ஒரு ஆர்டர் பேசிஸ்க்காக தான் நம்ம போட்டிருக்கோம். மொத்தம் 25 பேஸ்கெட்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. நான் 10 பேஸ்கெட்ஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் வந்து 2 2 கலர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் நான் எடுத்து வைக்கிறது ஒவ்வொரு கலர்ஸ் தான் நான் எடுத்து உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா Black with orange colour. Black யாரும் கிஃப்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவங்க வந்து அதர் ஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு பிளாக்கும் கலந்தே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஓகேன்னு நான் பிளாக்கும் ஆரஞ்சும் எடுத்து காம்பினேஷன்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். ரொம்ப அழகாகவே வந்திருக்கு பேஸ்கெட்டு. நல்லா நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நாட்ஸ் எல்லாமே வந்து நல்லா டைட்டாக போட்டிருப்போம். எப்போதுமே என்னோடய சேனலில் எந்த கூடையுமே நாட்ஸ் வந்து லூஸாகவே இருக்காது, நல்லா டைட்டாக தான் போடுவோம். பேக்ஸ் பாருங்கள், அப்படியே விரைச்சிட்டு நிற்கிது கூடை பை. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம 24 கட் ஒயர் எடுத்திருக்கேன். 24 கட் ஒயர் எடுத்துகிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கட் ஒயர் வந்து 7 16, பிளாக் 8 எடுத்திருக்கேன். பேஸ் வந்து 9 லைன் போட்டிருக்கேன். பிளாக் ஒயரில் தான் பேஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஹைட்டுக்கு வந்து 23 வரிசை போட்டிருக்கோம். 23 வரிசை போட்டு ஒரு நாட்டை நான் மடித்து சொருவியிருக்கேன். நல்ல நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். பேக் எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இது தாராளமாக இருக்கும் உங்களுக்கு. தேங்காய் பழம் போட்டு கொடுத்தாலும் சரி, ஒரு ஸ்வீட் பாக்ஸே வச்சு கொடுத்தாலும் சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிட்டன் கிஃப்ட்டை வாங்கிட்டு போகிற நம்மளோட கொலீக்ஸு, நெய்பர்ஸு, ரிலேஷன்ஸும் அவங்க வீட்டில் ஒரு மல்டி பர்பஸாக இந்த கூடையை யூஸ் பண்ணிப்பாங்க. 1 to 5th இல்லை 1 to 12th போகிற குழந்தைங்க கூட இதில் லன்ச் எடுத்துகிட்டு போகலாம். கோயிலுக்கு போகும் பொழுது தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து அர்ச்சனை தட்டாக வச்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஹாஸ்பிட்டல் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கலர் காம்பினேஷன் பாருங்கள். நல்ல ஒரு லீஃப் க்ரீன் வித்து சாண்டல் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்ஸு, ஒரே சைஸஸ் தான் கூடைகள் எப்போதுமே. ஒரு கட் ஒயர் மெஷர்மெண்ட் போட்டோன்னா நான் யூஸ் பண்ணுற இந்த ஒயர் வந்து சன் பிராண்டு, சரிங்களா? என்னோடய சேனலில் இந்த ஒயர்ஸ், நான் போட்டிருக்க ஒயர்ஸ் கலர்ஸ் எல்லாமே என்னோடய சேனலில் கிடைக்கும். இது ஆரஞ்சு வித்து பெப்சி ப்ளூ போட்டிருக்கோம். ஹேண்டில் நல்லா திக்காக 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கேன். இன்னர் ஒயரு 4 ஒயர் கொடுத்துருக்கோம் ஒரு ஹேண்டிலுக்கு. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Parrot green with black colour காம்பினேஷன்ஸில் போட்டிருக்கோம். கலர் காம்பினேஷன்ஸை கூட பின்னுற சகோதரிகள் கலர் காம்பினேஷன் எதுக்கு எடுத்தால் எது நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு வீடியோவாக கூட நீங்கள் அதை பார்த்து உங்களோட பிஸ்னஸை நீங்கள் வளர்த்துக்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் பிங்க்கு ஒயிட் காம்பினேஷன்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து டீலக்ஸ் வேரில் தான் போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட டீலக்ஸ் வேர் 32 கலர்ஸ் அவைலபிள். சரிங்களா? எஸ்டி கொரியரில் தான் அனுப்புகிறோம். ஒரு கிலோவுக்கு 60 ரூபா கொரியர் சார்ஜு. அடுத்த கலர் பாருங்கள், parrot green with blue colour போட்டிருக்கோம். இது வந்து ஸ்கை ப்ளூ, ஒரு ஆரஞ்சு கலர் கூடையில் நம்ம போட்டிருப்போம். அது வந்து பெப்சி ப்ளூ, அது எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பெப்சி ப்ளூ ஆரஞ்சு. இது வந்து பேரட் க்ரீன் வித்து ஸ்கை ப்ளூலேயே டார்க்கு. ஸ்கை ப்ளூலேயே நமக்கு வந்து 3 ஷேட் கிடைக்கும் நம்ம சேனலில். இது வந்து ஸ்கை ப்ளூவில் கொஞ்சம் டார்க்காக எடுத்து போட்டிருக்கோம். எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குங்க. ஒயர்ஸும் நல்லா லென்த் இருக்கும் நம்மக்கிட்ட. இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் க்ரீன் வித்து ஆரஞ்சு எடுத்திருக்கோம். ஆரஞ்சில் பெப்சி ப்ளூ காம்பினேஷனும் போட்டிருக்கேன். ஆரஞ்சு வித்து க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸும் நம்ம போட்டிருக்கோம். எல்லா கலர்ஸுமே நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். எல்லா கலர்ஸுமே வந்து காம்பினேஷன் ஒரு லைட்டு ஒரு டார்க் எடுக்கும் பொழுது கூட வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மயில் green, peacock green with sandal combinations போட்டிருக்கோம். இது வந்து பாருங்கள், பீகாக் க்ரீன் வித்து ஒயிட் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். ரெண்டுமே பீகாக் க்ரீனுக்கு ஒயிட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும், சாண்டில் போட்டாலும் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து sea green, sea green with orange காம்பினேஷன்ஸில் போட்டிருக்கோம். எல்லாமே லேடர் நாட்டு தான் போட்டிருக்கோம். 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கேன். ஸ்பேஸ் நல்லா நிறைய இருக்கும், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கூடைகள் உங்களுக்கு வேணும், உங்கள் வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கு வேணும், ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு 9361244779 நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஆர்டர் பண்ண டைம் கொடுத்து தான் வாங்கிக்கணும். ஹேண்ட்மேட் ஒர்க் இதெல்லாம். இதோட அவுட்புட் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அவுட்புட் பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து 8 இன்ச்சு இருக்குது, லென்த்து வந்து 9 இன்ச்சு இருக்குது, 9 இன்ச்சு இருக்குது லென்த்து. வித்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு கிடைக்கும் நமக்கு. தாராளமாக இதில் ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு ஸ்வீட் பாக்ஸு, காரம், தேங்காய் பழம் என்ன வேணாலும் போட்டு கொடுக்கலாம் நீங்கள். இதோட கட்வயர் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 6.25 அடியில் 24 கட்வயர் எடுத்துக்கோங்க. க்ரீனில் வந்து 16, ப்ளூவில் 8 எடுத்திருக்கேன். பேஸ் வந்து 9 லைன் போட்டிருக்கேன். ஹேண்டில் வந்து 4 ஒயர் இன்னர் ஒயர் கொடுத்து 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.